பழனி மாவட்டம் என்று பிரிக்கும் செயல் திட்டத்தை முன்வைத்துள்ளது வன்மையாக கண்டிக்கத்தக்கது. இதை கண்டித்து உடுமலைப்பேட்டை வழக்கறிஞர் சங்கத்தின் சார்பாக 3 நாள் நீதிமன்ற புறக்கணிப்பு போராட்டத்தை முன்னெடுத்துள்ளோம். இந்த முயற்சியை திராவிட முன்னேற்றக் கழகம் உடனடியாக கைவிட வேண்டும். உண்மையில் திராவிட முன்னேற்றக் கழகம் தன்னுடைய சிறுபான்மை தலைவரான சாதிக் பாட்சாவிற்கு மரியாதை செலுத்தும் விதத்தில் அவரது கனவு திட்டமான உடுமலையை தலைமையிடமாக கொண்டு உடுமலைப்பேட்டை, தாராபுரம், காங்கேயம் பகுதிகளை ஒருங்கிணைத்து உடுமலைப்பேட்டை தலைமையிடமாக உடுமலை மாவட்டத்தை உருவாக்க வேண்டும் என்பதுதான் எங்களுடைய கோரிக்கையாகும்.
திருப்பூர் மாவட்டம் உடுமலையில் உள்ள 5 நீதிமன்றங்களில் பணியாற்றும் வழக்கறிஞர்கள் பழனியை புதிய மாவட்டமாக உருவாக்கி உடுமலை மற்றும் மடத்துக்குளம் சட்டமன்ற தொகுதிகளை அதனுடன் இணைக்க திண்டுக்கல் மாவட்ட ஆட்சியர் பழனி ஆட்சியருக்கு அறிக்கை அளித்துள்ளதை கடுமையாக எதிர்த்து வருகின்றனர். இதனால் நீதிமன்ற புறக்கணிப்பு போராட்டத்தில் வழக்கறிஞர்கள் ஈடுபட்டுள்ளனர். அவர்கள் கூறுகையில், உடுமலை மற்றும் மடத்துக்குளம் பகுதி நீதிமன்றங்கள் சென்னை உயர்நீதிமன்றத்தை சார்ந்தவை. பழனியுடன் இணைக்கப்பட்டால் மதுரை உயர்நீதிமன்றத்தை சார வேண்டியிருக்கும். இதனால் பல சிக்கல்கள் ஏற்படும் என்று தெரிவித்தனர். அவர்கள் மேலும் கூறுகையில், உடுமலையை தலைமையிடமாக கொண்டு உடுமலை குமரன் மாவட்டத்தை உருவாக்க வேண்டும் என்பது திமுக முன்னாள் அமைச்சர் சாதிக் பாட்ஷாவின் கோரிக்கையாகும். இந்த கோரிக்கையை தற்போது நிறைவேற்ற வேண்டும் என்றும் அவர்கள் வலியுறுத்தினர்.
உடுமலைப்பேட்டையை பழனி, பழனி ஒட்டன்சத்திரம் பகுதிகளோடு இணைத்து பழனியை தலைமையிடமாக கொண்டு ஒரு மாவட்டத்தை உருவாக்க நினைக்கிறார்கள். அதனுடைய அடிப்படை நோக்கம் பழனி ஒட்டன்சத்திரம் பகுதியில் உள்ள பல வானம் பார்த்த பூமிகளுக்கு திருமூர்த்தி மலை அணையிலிருந்து கிடைக்கக்கூடிய நீர் ஆதாரத்தை கடத்தி சென்று அந்த ரியல் எஸ்டேட் பூமிகளை விற்பனை செய்வதும், அதன் மூலம் பல கோடி ரூபாய் ரியல் எஸ்டேட் மாஃபியாக்களுக்கு வருமானம் ஈட்டுவதும் ஆகும். உடுமலை பகுதியை பழனி ஒட்டன்சத்திரம் பகுதியோடு இணைப்பதால் உடுமலைப்பேட்டை மடத்துக்குளம் பகுதியில் உள்ள பல நிர்வாக பிரச்சனைகள் தோன்றிடும். குறிப்பாக மாணவர்களுடைய கல்வி நிலை பாதிக்கும். சட்ட நிலையை பொறுத்தவரை இன்றைக்கு சென்னை உயர்நீதிமன்றத்தின் கட்டுப்பாட்டில் உள்ள உடுமலை மடத்துக்குளம் பகுதி நீதித்துறை மதுரை உயர்நீதிமன்ற கட்டுப்பாட்டிற்கு மாறும். நிர்வாக ரீதியாக மண்டலங்கள் அனைத்தும் மதுரை மண்டலத்துக்கு மாறும். கோவை மண்டலத்திலிருந்து மதுரை மண்டலத்துக்கு மாறும். இது போன்ற பல இடையூறுகளும் பல பிரச்சனைகளும் உருவாகும். இன்னும் சொல்லப்போனால் இன்றைய உடுமலைப்பேட்டை தொகுதி என்பது கோவை மாவட்டத்தினுடைய பொள்ளாச்சி வட்டத்தை பெரும்பகுதி உள்ளடக்கியதுதான் உடுமலைப்பேட்டை தொகுதி. ஆனால் இதையெல்லாம் புரிந்து கொள்ளாமல் இன்றைய அரசியல் தலைவர்களுடைய சிலருடைய தேவைகளுக்காக அதிகாரிகளும் அவர்களின் நலனை கருத்தில் கொண்டு உடுமலைப்பேட்டை சட்டமன்ற தொகுதியையும் மடத்துக்குளத்தையும் உள்ளடக்கி உடுமலைப்பேட்டை மடத்துக்குளம், ஒட்டன்சத்திரம், பழனி பகுதிகளை இணைத்து பழனி மாவட்டம் என்று பிரிக்கும் செயல் திட்டத்தை முன்வைத்துள்ளது வன்மையாக கண்டிக்கத்தக்கது. இதை கண்டித்து உடுமலைப்பேட்டை வழக்கறிஞர் சங்கத்தின் சார்பாக 3 நாள் நீதிமன்ற புறக்கணிப்பு போராட்டத்தை முன்னெடுத்துள்ளோம். இந்த முயற்சியை திராவிட முன்னேற்றக் கழகம் உடனடியாக கைவிட வேண்டும். உண்மையில் திராவிட முன்னேற்றக் கழகம் தன்னுடைய சிறுபான்மை தலைவரான சாதிக் பாட்சாவிற்கு மரியாதை செலுத்தும் விதத்தில் அவரது கனவு திட்டமான உடுமலையை தலைமையிடமாக கொண்டு உடுமலைப்பேட்டை, தாராபுரம், காங்கேயம் பகுதிகளை ஒருங்கிணைத்து உடுமலைப்பேட்டை தலைமையிடமாக உடுமலை மாவட்டத்தை உருவாக்க வேண்டும் என்பதுதான் எங்களுடைய கோரிக்கையாகும்.